அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால புனிதமான முஹர்ரம் மாசத்திலே பதினாலாவது முஹர்ரத்தினுடைய நாளில் வியாழக்கிழமை பகலே நாம் எல்லாம் பரக்கத்தான ஒரு ஜும்மாவை எதிர்பார்த்து கொண்டு நாம் இருக்கக்கூடிய அந்த அதிகாலையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய முஹர்ரம் மாசத்திலே புதுசு புதுசாக நம்ம வந்து ஒவ்வொரு நாளில் நம்ம முஹர்ரத்திலிருந்து நாம் எல்லாம் அறிய வேண்டிய சில விஷயங்களை பார்த்துட்டு வருகிறோம். அதிலே நம்முடைய சமையல் அறை, அதிலே நம்ம சில விஷயங்களை கவனித்தோம் என்று சொன்னால் பரக்கத்துகள், அதிகமான பரக்கத்துகள் கிடைப்பதற்கு காரணமாகும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே புதுசு புதுசான ஞானங்களையும் அறிவுகளையும் அறிந்து படித்து அதை வாழ்க்கையிலே கொண்டு வரக்கூடிய ஒரு சிறப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமல் முஹ்ததூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிகுல்லி தாஇன் தவாஉன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி இவ்வளவு கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால் புனிதமான ஒரு புத்தான முஹர்ரம் மாதத்திலே, அதுவும் இரண்டாவது ஜும்மாவை எதிர்பார்த்து வியாழக்கிழமை இரவிலே ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய நோன்புடைய தினத்திலே, முஹர்ரசு முஹர்ரம் மாதத்திலே ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய நல்ல அழகான சுன்னத்தான நோன்பு நாளில் ஏராளமான மக்கள் நோன்பு வைத்திருப்பாங்க. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அந்த அந்த சுன்னத்தான ஐயாமுல் பீது அந்த நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை நியத்து வைக்கின்ற பொழுது வியாழக்கிழமையுடைய சுன்னத்தான் நோன்பு வைக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த நியத்து வச்சுக்கலாம். முஹர்ரம் மாதத்துடைய சுன்னத்தான் நோன்பு வைக்கிறேன் என்று சொல்லி வச்சுக்கலாம். அது மாதிரி கதாவான நோன்பு நான் வீட்டுகிறேன் என்ற நியத்தோடும் வச்சுக்கலாம். ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அதெல்லாம் அறிந்து நாம் நோன்பு வைக்குவதற்கு இன்ஷா அல்லாஹ் அதை நன்மைகளை அடைவோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாத்திரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே சமையலறை மிக அற்புதமான ஒரு பரக்கத்தான ஒரு இடமாக இருக்கிறது. அந்த இடத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவங்க அந்த சமையல் அறையிலே வைத்திருந்தாங்க, எப்படி அந்த சமையல் மூலமாக பரக்கத்துகளை அடைந்தாங்க என்பதெல்லாம் நம்மெல்லாம் பார்த்து வருகிறோம். அதிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து அத்தஹாரத்து நிஸ்ஃபுல் ஈமான். சுத்தம் என்பது ஈமான் பாதி. அப்போ அந்த சுத்தத்தின் அடிப்படையிலே நம்முடைய சமையல் அறையிலே சுத்தமாக வைத்திருப்பது ஒரு பரக்கத்து. இப்போ பார்க்கக்கூடிய நேரங்களில் சமையல் அறையை பார்த்தாலே பார்க்கறதுக்கே முடியாத ஒரு கண்டிஷன் இருக்கும். சில இடங்களில், சில வீடுகளில் போனால் சமையலறையே பார்க்க முடியாது, அந்த உள்ளுக்கே போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த அறை அந்த சமையலறை இருந்து கொண்டிருக்கும். அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் எப்படி மலக்குமார் வருவாங்க, பரக்கத்து கிடைக்கும். எனவே தான் பரிசுத்தமான முறையிலே அந்த இடத்தை வைத்துக் கொள்வது. அது மாதிரி சமையல் செய்யக்கூடியவங்க தாய்மார்கள், பெண்கள், சகோதரிகள் என்ன செய்யணும், நகத்திலாம் அழ அழகான முறையில் வெட்டி அவங்க இருக்கக்கூடிய ஆடைகள்லாம் சுத்தமான முறையில் அணிந்து நல்ல ஒரு சுத்தமான ஒரு இடத்தை அதை அந்த இடத்தை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் நம்ம இமாம் பெருமக்கள் சொல்கின்றார்கள். பர்க்கத்து பெறுவதற்கு நம்ம சுத்தத்தை பேணுவது. சமையல் அறை என்று சொன்னாலே அங்கங்கே சிந்தும் கொட்டும், தண்ணி இருக்கும், சாறு சால்னா கொட்டி இருக்கும், தானிய வகைகள் அங்கங்கே கிடக்கும், காய்கறிகள் அங்கங்கே கிடக்கும். அப்போ அந்த இடத்துல எப்போதுமே அந்த சமையல் முடிந்த உடனேயே நம்ம சுத்தமாக வைத்துக்கொள்வது. இடம் சுத்தம், உடம் சுத்தம், எல்லாமே சுத்தம் இருக்குது. அப்போ அது மூலமாக நோய் நொடிகள் வராமல் இருக்கும், பலாமுசியத்துகள் வராமல் இருக்கும், பர்க்கத்துகள் ரஹ்மத்துகள் மலக்குமார்கள் வந்து போகக்கூடிய இடமாக அது மலரும். ஒன்றாவது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், சமையல் அறையிலே கிச்சன் அறையிலே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்றாவது என்ன செய்யணும்னா சுத்தமாக வைத்துக் கொள்வது. அந்த இடத்த, அந்த நம்முடைய உடம்பை நகங்களை வெட்டி, நகத்தில் உள்ள அழுக்கு இருந்துன்னு சொன்னால் அந்த சமையல் அறையில் அது கலந்து கொண்டு நமக்கு நோய் வருவது காரணமாகும். எனவே வர்க்கத்து இல்லாமல் போய்விடும். எனவே தான் சுத்தமாக வைத்துக் கொள்வது. உடை, இடம், அது மாதிரி நம்முடைய அந்த இடமெல்லாம், பாத்திரமெல்லாம் எல்லாமே சுத்தமாக வைத்துக் கொள்வது ஒன்றாவது. ரெண்டாவது, பிஸ்மில்லா தவக்கத்து அலல்லா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அலியில் அலீம் என்று சொல்லி அந்த சமையல் அறைக்குள்ளே போவது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி நம்ம ஆரம்பிக்கின்ற பொழுதும், அது மாதிரி சமையல் செய்கின்ற பொழுதும் தஸ்பீஹாத்துகளை நம்ம சொல்லிக்கொண்டே இருப்பது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். சமையல் செஞ்சுட்டே இருக்கும்போது நம்ம அடிக்கடி என்ன செய்யணும், தஸ்பீஹாத்தை அடிக்கடிக்கு நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். பிஸ்மி மறந்தோம்னு சொன்னால் பிஸ்மில்லா அவ்வல் வாஹிரஹு என்று நம்ம சொல்ல சாப்பிடும்போது சொல்லுகின்ற பொழுது அந்த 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 திக்ரு நம்ம ஓதிக்கொள்வது. அப்போ பிஸ்மி நம்ம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் திக்ருகளை சொல்லுகின்ற பொழுது மலக்குமார்கள் அங்கே வருகின்றார்கள். மலக்குமார் வருகின்ற பொழுது என்ன ஆகும், அங்கே என்ன என்ன ஆகும், அது பர்க்கத்து பொருந்திய இடமாக மாறிவிடும். எனவே தான் அந்த இடத்துல என்ன செய்யணும், நம்ம தஸ்பீஹாத்துகளை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். சுத்தமாக வைத்துக் கொள்வது, அல்லாஹ்வுடைய தஸ்பீஹாத்துகளை கொண்டு உள்ளே நுழைவது, பிஸ்மில்லா சொல்வது, அவுது பில்லா ஓதுவது, அடிக்கடி நம்ம சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அந்த இடத்தை நம்ம என்ன செய்வது, கண்ணியப்படுத்துவது, பர்க்கத்தை தேடுவது. அப்புறம் தலையை மறைத்துக் கொள்வது மூணாவது.
மூணாவது கவனிக்க வேண்டிய விஷயம் தலையை மறைத்துக் கொள்வது. அந்த மறைத்துக் கொள்வதன் மூலமாக மலக்குமார் வருவாங்க. அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறைக்குள்ளே இருக்கின்ற பொழுது நபி அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து மலக்குமார்களா இல்லை வேற யாருமா என்று அவங்க அவங்க வந்து சோதனை செய்வதற்காக வேண்டி கதீஜா அவங்க என்ன செய்வாங்க, அம்மா என்ன செய்வாங்கன்னா தலையை அப்படியே முக்காடை எடுத்துக்கொள்வாங்க. முக்காடை எடுத்துட்டு இப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்களா இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. இப்போ இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அப்போ மலக்கு வந்தது மலக்கு தான் என்று அவங்க அறிந்து கொள்வாங்க. அப்போ தலையை திறந்தா தலையை திறந்தா மலக்குமார்கள் போய்விட போய்விடக்கூடிய அந்த ஒரு சோதனையை நம்மெல்லாம் அறிவோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம தலையை திறந்து சமையல் அறையிலே சமைத்து கொண்டிருக்கின்ற பொழுது மலக்குமார்கள் வரமாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, முடி விழுந்தோம்னு சொன்னால் அது ஒரு அசுத்தமாக ஆகிவிடும், பர்க்கத்தெல்லாம் போயிடும். உணவுல, சாப்பாட்டில், சால்னாவில் அந்த முடி போய் சிக்கின்னு சொன்னால் அது வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய பாதிப்பை, முசீபத்தை, நோயுடைய உண்டாக்கும். எனவே தலையை மூடிக்கொள்ள வேண்டும். அது பர்க்கத்துக்கு காரணமாக ஆகும். அடுத்து அழகான முறையிலே சமையல் அறையிலே இருக்கக்கூடிய முன்ன முன்னாலெல்லாம் நம்மெல்லாம் அளந்து போடுவோம். அரிசியாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, அளந்து அளந்து போடுவோம். இப்போதெல்லாம் காலகட்டத்துக்கு தோதுவாக மாறி அப்படியே நம்ம கைக்கு வந்தாலும் எடுத்து எடுத்து நம்ம சமைக்கின்ற பொழுது பர்க்கத்தெல்லாம் போயிடுது. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவில பர்க்கத்து இருக்குன்னு துவா செஞ்சுருக்காங்க. சாக அது பர்க்கத்து பர்க்கத்து அந்த படியில் அளந்து போடுவது என்பது ஒரு பர்க்கத்துக்காக பர்க்கத்து இருக்கிறது. பர்க்கத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் இருக்கிறது. அளந்து போடுவாங்க, படியை வச்சு அளந்து போடுவாங்க. நம்மெல்லாம் அதிசயம் நம்மெல்லாம் முன்னோர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. அது மாதிரி அது நான் அடப்ப அடிப்படையில் நம்ம அரிசியாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, அளந்து படியில் பிஸ்மில்லா சொல்லி அளந்து அல்லா முறையிலே சமைத்தோம் என்று சொன்னால் அதுவும் பர்க்கத்துக்கு காரணமாக ஆகிறது. அப்படிப்பட்ட அளவுகள்லாம் பார்த்து கவனமாக போடும் வைப்பது. அதே போன்று நம்ம உணவுகளை சமைத்துட்டோம். சமைத்த நேரத்திலே நம்ம பகிர்ந்து கொள்ளும்போது, உணவுகள்லாம் பகிர்ந்து கொள்ளும்போது நம்ம என்ன செய்கிறோம், போடும்போது என்ன செய்கிறோம், பிஸ்மில்லா தவக்கல் து அலல்லாஹ் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா வகீனா அதாபன்னா என்று சொல்லி நம்ம விளம்புறது. குழந்தைகளுக்கு, கணவன்மார்களுக்கு, மனைவிக்கு, பெற்றோர்களுக்கு நம்ம உணவுகளை பரிமாற செய்கின்ற பொழுது நம்ம என்ன செய்யணும், பரக்கத்தை அல்லாஹ் பரக்கத்து கொடுறா ரஹ்மானே, பரக்கத்தை ஓ அரபியில் ஓ தெரியலன்னு சொன்னால் நம்ம மனசுக்குள்ளே அல்லாஹ் நீ பரக்கத் செய்வா, பிஸ்மில்லா பரக்கத் செய்வா, பரக்கத் செய்வான்னு சொல்லி நம்ம வந்து பிளேட்டில் உணவுகளை வைக்கின்ற பொழுது நம்ம ஓது அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா வகீனா அதாபன்னார். யா அல்லாஹ், எங்களுக்கு அளித்தவற்றை உணவுக்கு அபிவிருத்தியையும் அளித்து எங்களுடைய அந்த உணவை நீ யா அல்லாஹ் பரக்கத்து செய்வாயாக என்று சொல்லக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தருவாயாக என்று அந்த துவாவை நம்ம அதிகப்படியான முறையில் ஓதுவது, பரக்கத்தை தேடுவது. அப்படி எல்லோருக்கும் நம்ம என்ன செய்வது, நம்ம துவா செஞ்சு சொல்லி சொல்லி சொல்லியே என்ன செய்ய வேண்டும், உணவுகளை பரிமாற செய்ய வேண்டும், ஒன்றா இருந்து சாப்பிட வேண்டும், அழகாக வைத்துக் கொள்ளணும், தஸ்பீஹாத்துகளை ஓத வேண்டும், தலை மறைத்துக் கொள்ள வேண்டும், அந்த இடத்துல என்ன செய்ய வேண்டும், சுத்தமாக வைத்துக் கொள்ள. இவையெல்லாம் பரக்கத்துக்கு காரணமாக ஆகும். நம்ம சமையல் அறை என்று சொன்னாலே பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த நம்ம ஆட்டாங்கல்ல ஆடுகின்ற பொழுது தொழுதுட்டு வந்தாங்க. மறுபடியும் வந்து பார்க்கின்ற போது அந்த ஆட்டாங்கல் மாவு ஆடிக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்குது. சமையல் அறை பருக்கத்து பருத்து பருக்கத்து உண்டான ஒரு இடம்தான் சமையல் அறை. அந்த சமைக்கக்கூடிய பருக்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பருக்கத்து நமக்கு உணவுகளை தரக்கூடிய அந்த இடம்தான் சமையல் அறை. அந்த அறை இப்போது என்ன ஆகுது, முசீபத்தாக நம்ம வைக்கக்கூடாது, அசுத்தமாக வைக்கக்கூடாது. அது பர்க்கத்து பொருந்திய இடம். அந்த பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த திரியில அப்படியே மாவு வந்து கொண்டே இருக்குது, சட்டியெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க, அப்பவும் வந்து கொண்டே இருக்குது. அப்போ அந்த கல்லை எடுத்தாங்க, நின்றுருச்சு அப்படின்னு நம்ம அதிச பார்க்குறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடம்தான், பர்க்கத்து உண்டாகக்கூடிய இடம்தான் அந்த சமையல் அறை. அப்போ நம்முடைய நம்முடைய வீடுகளில் பரக்கத்தாக வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தை பரக்கத்தாக கண்ணியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், தஸ்பீஹாத்துகளை ஓத வேண்டும், தலைமறைக்க வேண்டும். அது மாதிரி நல்ல அழகான முறையிலே உணவு செய்கின்ற பொழுதெல்லாம் திக்ருகளை சொல்லி ஓதி மலக்கமார்கள் வரக்கூடிய அந்த இடமா ஆக்கி நல்ல விதமான எடுத்து விளம்புகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹும்மா பாரிக் லனா, அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயா, ஃபீமா ரஸக்தனா, இந்த உணவுகளை வக்கீன அதாப், அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வாயாக, எங்களுக்கு பரக்கச் செய்வாயா என்று சொல்லு சொல்லி சொல்லி நம்ம உணவுகளை பரிமாறு செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவையெல்லாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய சமையலறையிலே, வீடுகளிலே பரக்கத்து பொருந்திய இடமாக சமையல் அறையாக வல்லோன் அல்லாஹ் நம்ம அனைவருடைய சமையலறையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.